இப்போல்லாம் பசங்க ரொம்ப பயங்கரமாக இருக்கான் சார், பிரில்லியன்ட்டு. அவனுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் பஞ்சமே கிடையாது, பஞ்சமே இல்லை. ஒரு பக்கம் இது இருக்குது, ஆனால் அவனுக்கு ஒரு பக்கம் சிரமமும் இருக்குது. உன்னை ஞாபகம் வச்சுக்க, பெரியவங்களுக்கு சொல்கிறேன், புத்தகத்தில் தேடுவதை விட புத்திக்குள் என்ன இருக்கிறது என்று நாம் தேட ஆரம்பித்தால் சிறந்தவர்களை இன்னும் நாம் உருவாக்க முடியும். நிறைய பேர் அதை பார்க்கறது இல்லை, அவனுக்கு அந்த வாய்ப்பே கொடுக்கறது இல்லை. இந்த இளைஞர்கள்லாம் பார்த்து ஒன்று சொல்கிறேன், தாழ்வு மனப்பான்மை இருந்தால் தூக்கி போட்டுடுங்க ஐயா. வாழ்க்கை வாழ்வதற்காக நாம் பிறந்திருக்கிறோம். வாழ்க்கையை ரசிக்கணும், வாழணும்னு நினைக்கணும், அதுதான் நல்ல குணம். புரியுதா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும்னா இன்னொன்று சொல்கிறேன். ஒருத்தன் நீட் தேர்வில் ஃபெயில் ஆகிட்டான். நீட் தேர்வில் ஃபெயில் ஆகிட்ட உடனே அவன் வருத்தத்தில் என்ன பண்ணான், செல்ஃபோன் டவர் மேலே ஏறி உக்காந்தான். செல்ஃபோன் டவர் மேலே ஏறி உக்காந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு விழப்போனான். யார் யாரோ வந்தாங்க, ஹெட்மாஸ்டர் வந்தார், பிரின்ஸ்பால் வந்தார், லெக்சரர்ஸ் வந்தாங்க, அம்மா வந்தாங்க, அப்பா வந்தாங்க, யார் வந்து அவன் இறங்கலை. கடைசியில் அவன் ஃப்ரெண்டு வந்தான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? டேய், இந்த மாதிரி மேலே இருந்து உழுந்து சூசைட் பண்ணி தற்கொலை பண்ணிக்கினா அடுத்த ஜென்மத்தில் மறுபடியும் நீ குழந்தையா பிறந்து எல்கேஜிலேருந்து படிக்க வேணும்டா அப்படின்னு பாரு. மலை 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 மலைன்னு இறங்கி வந்துட்டான். போடா ஃபெயிலானாலும் பரவாயில்லைன்னு. ஏன்னா நண்பன் தான் இன்றைக்கி நம்ம கை கொடுத்து உதவுவான். ஏன்னா இன்றைக்கி அந்த காரணம் என்னன்னா, இப்போல்லாம் உறவுகள்லாம் இல்லை. உறவுகள்லாம் எங்கே இருக்குது? எங்கள் தலைமுறையோடு போச்சு. எனக்கு அண்ணன் இருந்தான், எங்கள் தம்பி இருந்தான், எங்கள் பெரியப்பாவுக்கு 16 பசங்க. நிஜமாய்யா, நான் விளையாட்டு சொல்லலை, 16 பிள்ளைங்க அவருக்கு. இத்தனைக்கு அவர் போஸ்ட் மாஸ்டர் வேறு, வெளியிலையும் டெலிவரி, உள்ளேயும் டெலிவரி. ஆமாம், அவருக்கே தெரியாது எது எங்கே இருக்குதுன்னே தெரியாது. பசங்க படுக்கும்போது மட்டும் பார்த்தா 16 வரிசையாக படுத்து கிடக்கும். ஆனால் அப்போல்லாம் 16 பசங்க இருக்கிற காலத்தில் சந்தோஷமாக இருந்தான் தாயும் தகப்பனும். இப்போ ஒன்றோ ஒன்று வச்சுக்கிட்டு நாங்கள் படுற பாடுகுதே.
நீ சிரமப்படுறியோ இல்லையோ, நாங்கள் பட்டுங்கிறோம். என்னண்ணா உண்மை தானே. போர்வைக்குள்ளே செல்ல வச்சுக்கின்னு வெளிச்சத்தில் என்னத்தான் பார்க்குறானோ என்ன பண்ணுறானோ, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.